ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வந்து என் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடியது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன், டிஃப்ரெண்ட்டான ரூட்டு, டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு 4 டிஜிட் ஃபாலோஅப் நம்பர். ஓகேங்களா? இது வந்து எந்த ஒரு பேட்டர்னில் வருது, ஏதோ ஒரு ஃபாலோஅப் நம்பர் எடுத்து கொடுத்துட்டு அது ஃபெயிலியர் ஆகுது, பாஸ் ஆகுது, அது வந்து நெக்ஸ்ட்டு அந்த ஃபாலோஅப் நம்பரை நம்ம எப்படி எடுக்கிறோம், ஒர்த்தாக இருக்கா இல்லையா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணணும். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் இந்த ஃபார்முலா, இந்த ரூட்டு ஒர்த்தபுளாக இருக்குது. நாங்கள் இந்த ஒரு 4 டிஜிட்டுக்கான ஃபாலோஅப்பை நாங்கள் நம்புகிறோம், ஏன்னா கரெக்டாக இருக்குது ரூட்டு அப்படின்றது தான் நான் இந்த வீடியோவில் நீங்கள் கமெண்ட் பண்ண வேணும். ஓகேங்களா? புதுசாக பார்க்குற நண்பர்கள் இந்த ஃபாலோஅப் நம்பர்லேருந்து நான் அடுத்த வீடியோ வந்து ரெகுலராக போடக்கூடிய வீடியோ 10ஆம் தேதிக்கான வீடியோ நான் போட்டுடுவேன். ஸோ எல்லாரும் எதிர்பார்த்த விதமாக அந்த கமெண்ட் செக்ஷன் 200 மெசேஜ் கிட்ட ஒரு 194 மெசேஜ் வந்தது. ஸோ I happy. ஏன்னா சரி ஓகே, ஒரு 200 பேர் அந்த ஃபாலோஅப் நம்பரை ஃபாலோ பண்ண போகிறாங்க அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கேரளாவில் இருக்கக்கூடிய எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் சரி, ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி இப்போ நான் ஃபைண்ட் அவுட் பண்ணி காட்டக்கூடிய டிக்கெட்ஸு உங்களுக்கு ஃபைண்ட் அவுட் ஆச்சுன்னா சீரியஸ் முன்னாடி இருக்கக்கூடிய ஆல்பபெட் சீரியஸில் அந்த 6 டிஜிட்லேயும் நம்பர் வாங்கி வச்சுருங்க. ஓகேங்களா? அது எத்தனாவது தேதி டிக்கெட்டாக இருந்தாலும் சரி, ஏன்னா ஆல்ரெடி வந்து ஒரு வாரம் டிக்கெட் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி டிக்கெட் வந்து உங்களுக்கு பிரிண்டிங் ஆகிட்டு இருக்கும் ஆல்ரெடி. ஓகேங்களா? டெஃபினட்டாக சொல்கிறேன், பிரிண்டிங் ஆகிட்ருக்கோம். இப்போது அடுத்த வாரம் அக்ஷயா டிக்கெட் கூட இன்றைக்கி பிரிண்டிங் ஆகிட்டு கொடுத்துருவாங்க, உங்களுக்கு விற்றுட்டு ஆரம்பிச்சிட்ருப்பாங்க. ஸோ அதனால் இந்த டிக்கெட்டில் இருக்கக்கூடிய நான் என்ன சொல்கிறேன், இந்த லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய அந்த 4 டிஜிட் ஃபாலோஅப் நம்பர் இந்த மாதத்துக்கான வேலிடிட்டி போட்டு நான் கொடுக்கும்போது உங்களுக்கு டிஸ்பிளேயில் வந்து இங்கே கொடுக்கும்போது இந்த மாதிரி டிக்கெட்டு உங்கள் பகுதியில் எந்த கடையில் பார்த்தாலும் சரி, ஒரு 40 ரூபா கொடுத்து உடனே புக் பண்ணி வாங்கிருங்க. ஓகேங்களா? எந்த கடையில் பார்த்தாலும் சரி, நீங்கள் திருவனந்தபுரத்தில் இருந்தாலும் சரி, ஆலப்புழாவில் இருந்தாலும் சரி, இல்லை கேரளா உள்ள எந்த ஒரு ஊரில் இருந்தாலும் சரி, தாராளமாக இதை வாங்கி சேவ் பண்ணி வச்சுக்கிறேங்க. ஓகேங்களா? பை லக்கு ஏதாவது ஒரு சீரீஸு இப்போ எந்த கம்பெனி இருந்தாலும் சரி, என்ன ஒன்று முன்னாடி இருக்கக்கூடிய அந்த உங்களுக்கு அந்த இப்போ வின்வின்னா டபிள்யூ இல்லை எல்லு கே எம்மு எஸ்ஸு, இப்போ ஸ்ரீசக்தினா எஸ்கே எஸ்ஏ எஸ்எல் எஸ் அந்த மாதிரி வந்து சீரீஸ் மாறப்போகுது. 50-50க்கும் அதே தான் same, FZ FY FT FW அந்த மாதிரி மாறப்போகுது. ஸோ சீரியஸ் எந்த மாதிரி மாறினாலும் பரவாயில்ல, இந்த லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய 4 எண்கள் உங்கள் டிக்கெட்டில் ஒத்து போகுது அப்படின்னா அதை வந்து அடுத்த வாரம் டிக்கெட் விற்றாங்களாம் கூட அதை வாங்கி தாராளமாக வச்சுக்கிறேங்க. ஸோ ஃபாலோ பண்ணுற நபர்கள் இந்த நம்பரை, நான் சொல்லக்கூடிய நம்பரை ஃபாலோ பண்ணலாம். ஸோ அதுக்கான உதாரணம் தான் கீழே நான் மார்க்கிங் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த மார்க்கிங் வந்து எத்தனை பேருக்கு புரியுது அப்படின்றது எனக்கு தெரியல. ஸோ இருந்தாலும் இன்னும் ஒரு வாட்டி நான் சொல்லிடுறேன். முதல் மார்க்கிங் 49 49 27 5. லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய 4 டிஜிட்டை மட்டும் பாருங்கள். 2775. ஏபி பொதுவாக 77, ஏபி வந்து பொதுவாக 77. அடுத்த பேட்டர்ன் 46 37 74. ஏபி 77 3 ஆயிடுச்சு. டியில் வந்த 2 3 ஆயிடுச்சு. ஏபியில் இருந்த ஏபி காமனாக இருக்குது. சி போர்டு -1ல் போயிருக்கு. ஓகேங்களா? இப்போது அடுத்தது 5 4 4 7 7 3 அந்த மாதம், அதாவது மொத்தம் வந்து December, January, February, running month March. ஓகேங்களா? ரன்னிங் மந்த்து மார்ச், ஜனவரி, பிப்ரவரி, ஜனவரி, டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, லாஸ்ட்டாக இருக்கக்கூடியது மார்ச். இந்த 4 மாதத்துமே வந்து ட்ராவல் பண்ணி வந்திருக்கக்கூடிய ஒரு எண். ஏபியில் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து 777 அப்படின்னு வந்துடுச்சு. ஓகேங்களா? 777. அதனால் இதை வந்து கன்சிடர் எடுக்க வேண்டாம். ஸோ நம்மளுக்கு இது வந்து ஷார்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பேட்டர்னில் இங்கே வரணும். ஓகேங்களா? இந்த பேட்டர்னில் வரணும். ஸோ நான் எழுதி கொடுக்கக்கூடியதில் உங்களுக்கு கரெக்டாக படுது அப்படின்னா நீங்கள் வந்து நான் கொடுக்கக்கூடிய ஒரு ஃபாலோஅப் நம்பரை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஓகேங்களா? அதாவது இந்த ஃபில்லிங் மந்தில் இப்போ நான் டைப் பண்ணுறேன். ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், 2 டி போர்டு வந்து 2, D board 3, D board 4. அப்போது நம்ம டி போர்டு, ஓகேங்களா, டி போர்டு 5 வருதா? உங்களுக்கு கிளியராக பாருங்கள். டி போர்டு 2, இந்த இடத்துல D board 2, D board 3, D board 4. ஓகேங்களா? அப்போது டி போர்டு வந்து நம்மளுக்கு வந்துச்சு. அப்போ ஏபி, அடுத்தது ஏபி காமன். ஓகேங்களா? ஏபி வந்து நம்மளுக்கு இங்கே காமன். அப்போ ஏ போர்டு காமனுங்கும் போது நம்மளுக்கு சி போர்டு பாருங்கள். ஓகேங்களா? சி போர்டு 5 4 3. அப்போ என்ன வரும்? உங்களுக்கு ஐடியா வந்திருக்கும். 5 4 3 2. ஓகேங்களா? 5 4 3 2. அப்போ சி போர்டு 2 இல்லை, நம்ம வந்து அடிஷ்னலாக ஒரு நம்பர் எடுத்துக்கினா 6. ஏன் 6 சொல்கிறேன் அப்படின்னா, இது ஆர்டராக தான் போகணுன்ற அவசியமே இல்லை. ஓகேங்களா? நல்லா யோசித்து பாருங்கள், ஆர்டராக தான் போகணும் அப்படின்ற அவசியமே இல்லை. ஸோ ஆர்டர் போகாமல் மாறி போச்சு அப்படின்னா நம்ம ஃபாலோஅப் நம்பர் 5 77 6 5 77 2. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பவரில் இருக்க ரேஞ்சு நம்மளுக்கு அந்த 5 ரேஞ்சில் தான் போச்சு. ஆனால் ட்ரிபிள்ஸு கான்செப்ட்டுன்னு ஒன்று தனியாக போயிடுச்சு. ஏன் ட்ரிபிள்ஸு கான்செப்ட் போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரிபிள்ஸ் கான்செப்ட்டுக்கும் ஒரு ஃபாலோஅப் நம்பர் நான் கண்டிப்பாக கொடுப்பேன். அதனால தான் ஃபஸ்ட்டே வந்து சொன்னேன், இங்கே நான் ஹைலைட் பண்ணி உங்களுக்கு இதை நோட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்ன விஷயம் இதுதான். இங்கே பாருங்களேன், எல்லாத்துக்கும் ரூட் இல்லாமலாம் இல்லை, அதுதாமே கரெக்டாக தான் வருது. அப்போ இந்த ட்ரிபிள்ஸ் கான்செப்டில் நான் ஆல்ரெடி உங்களுக்கு 888 சொல்லியிருக்கேன். அப்போ 888ன்னு சொல்லும்போது இந்த டி போர்டை பாருங்கள், ஒரு கணிப்பு எடுத்தால் இன்னொரு கணிப்பு நம்ம விளக்கம் கொடுத்து தான் ஆகணும். ஸோ அதுக்காக தான் இவ்வளோ பேரை வந்து நான் வெயிட் பண்ண வச்சேன். வெயிட் பண்ணுங்கள், நான் எடுத்து சொல்கிறேன்னுட்டு. இங்கே ஒரு பேட்டர்ன் இருக்குது, 5 2 6 6 6 6. இப்போ நீங்கள் வரும்போது நான் நினச்சிப்பீங்க ஏதோ ஒரு லக்கில் இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் வந்திருக்கும் அப்படின்ட்டு. இல்லை, ஒரு ஆர்டராக வர்றதுக்காக மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்லாம் வரும், சும்மாலாம் வராது. இப்போது ஆர்டராக வர்றதுக்காக ஒரு பேட்டர்ன் வந்திருக்கு அப்படின்னா இதுவும் வந்து ஒரு ஆர்டர் தான். ஓகேங்களா? நல்லா பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு சொல்லி கொடுத்த மாதிரி அந்த 4 டிஜிட்டை பாருங்கள், 6 6 6 6 வந்துச்சு. அடுத்தது என்ன வந்தது? 5 7 7 7. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா மைனஸ் ஆகுது, இங்கே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஆகுது. ஓகேங்களா? இதுதான் கான்செப்ட். இப்போ அடுத்தது இங்கே மைனஸில் வந்து 4 8 8 8 இப்படி வரலாம். இல்லை இதை வந்து ப்ளஸ்ஸு இதை மைனஸ்ஸு ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள்ஸ் பேட்டர்னில் 6 5 5 5. ஓகேங்களா? 2 அப்பு 2 டவுனு. ஓகேங்களா? நம்ம வந்து மொத்தமே ஒரு 3 ஃபாலோஅப் நம்பர். ஸோ இது வந்து ஈஸி ஃபாலோஅப் நம்பர். ஒரு மாதம் போன மாதம் வரணும், ஆனால் இது போன மாதம் வரல. அப்போ போன மாதம் என்ன வந்துச்சு அங்கே, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கினா மட்டும்தான் நம்மளால் வந்து கரெக்டான ட்ராவல் பண்ண முடியும். ஒரு கணிப்பை வந்து கரெக்டான ட்ராவல் பண்ண முடியும். அப்போ போன மாதம் என்ன போச்சு? இந்த பேட்டர்னில் 9ன்னு போயிடுச்சு.
ஓகேங்களா? 9ன்னு போயிடுச்சு. 999 கணக்கு 6 கணக்கில் போயிடுச்சு. ஓகேங்களா? 6 கணக்கில் 999 கணக்கில் போயிடுச்சு. அப்போ இந்த பேஸில் 6 வச்சு 3 9 போச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஒருவேளை பவர் டபுள்ஸாக போனாலும் போகலாம். ஸோ 88 வந்து 3 8 வந்து எங்கே வந்திருக்கு? எங்கேயுமே வரல. ஓகேங்களா? இந்த பேட்டர்ன்லேயும் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே 2 2 8 2 8 உள்ளுக்குள்ளே. ஸோ வேறு எங்கேயுமே வந்து உள்ளுக்குள்ளே அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் போகலை. அதனால் மெயின் இம்பார்ட்டண்ட் இது வந்து ஒரு ஃபாலோஅப் நம்பர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக இந்த ஃபாலோஅப் நம்பரை பார்த்தோன்னா உங்களுக்கு கண்டிப்பாக மனசுக்குள்ளே கண்டிப்பாக இது வரலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கே ஒரு தோணும். ஸோ அதனால தான் நான் வந்து ஒரு 10 தேதி வரைக்கும் வெயிட் பண்ணேன். ஏன்னா 10 தேதியுமே வந்து நம்ம அதை ஃபாலோ பண்ணிவிட்டு நஷ்டமாகறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அடுத்த 10லேருந்து 20க்குள்ளேனா ஈஸியாக இருக்கும். வேறு எதையுமே டெய்லி கண்டிப்பாக போடலன்னா கூட இந்த மெத்தடை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். நான் மறுபடியும் ஃபஸ்ட்டுலேருந்து சொல்கிறேன், எப்படியும் எந்த வீடியோவுமே tricks follow up number 4D follow up நம்பரையும் நிறைய பேர் ஸ்கிப் பண்ணி தான் பார்ப்பாங்க. ஓகேங்களா? அது வந்து நம்ம அது ஒரு வழக்கம். இப்போ நான் தெளிவாக சொல்கிறேன். லாஸ்ட்டு 4D. ஓகேங்களா? 2775. ஓகேங்களா? 2775 3774. ஓகேங்களா? 3774. இதை விட ஃபாலோஅப் நம்பர் வேறு யார் தெளிவாக கொடுத்துருவாங்க அப்படின்றது எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது 4773. எல்லாமே வந்து ரைசிங் நம்பர். ரைசிங் நம்பர்னால் கீழே இருந்து மேலே தான் ஏறுது. ஓகேங்களா? கீழே இருந்து மேலே ஏறுது. அப்போது நான் வந்து கரெக்டான மெத்தடில் தான் உங்களுக்கு கரெக்டான டைமில் எடுத்து கொடுத்துருக்கேன். பை லக்கு இன்றைக்கும் வரலாம், நாளைக்கு வரலாம். 20லேருந்து 20, 10, 10லேருந்து 20, 20லேருந்து 30. ஓகேங்களா? அப்போது இந்த பேட்டர்னுக்குள்ளே நான் டைப் பண்ண 57 72 வரலாம், 57 7 6 வரலாம். ஓகேங்களா? எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, இந்த வீடியோ முடியும் போது ஏதோ ஒரு மனசுக்குள்ளே ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.